அகத்திய முனிவர் நடை பயணம். காசியில் இந்த ஆண்டு நடைபெற உள்ள what is it Kashi Tamil சங்கமத்தின் கருப்பொருள் அகத்திய முனிவர் தொடர்பானது. இதையொட்டி சென்னை டி நகரில் அகத்திய முனிவர் வேடம் அணிந்த பள்ளி மாணவர்கள் நேற்று நடைப்பயணமாக சென்ற காட்சி. See this picture. ஓகேங்களா? மாணவர்கள் அகத்திய முனிவர் போல வேடம் அணிந்து நடைப்பயணம் செய்திருக்கிறார்கள். மாணவர்கள், my dear beautiful people, childrens, viewers, ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அகத்திய முனிவர் வந்து அவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, வைத்தியரும் கூட. ஆமாம், அவருடைய புஸ்தகங்கள் கிடைக்கும், கூகுளெல்லாம் போய் தேடினா கிடைக்கும். அற்புதம். சித்தர் சொல்லுவாங்க, ஊடுயிசம், இன்னும் ஊடு ஊடுயிசம், ஹிப்னட்டிசம், அப்புறம் மெஸ்மரிசம், இந்த மாதிரி சகலகலா வல்லவர் அப்படின்னு கூட நம்ம அவர் வந்து சொல்லலாம். அகத்திய முனிவர். நான் அவருடைய புஸ்தகங்கள் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். ரொம்ப நம்ம அந்தாஸ்கோவுக்கு எதை பற்றியுமே ரொம்ப அதிகமாக தெரியாது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வாலிபர்கள் வந்து, வாலிப பெண்கள் வந்து மிக முக்கியமானவர்கள். சும்மா அகத்தியர் வேடம் அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டால் வந்து மட்டும் பத்தாது. ஆமாம், அவருடைய சிறப்பம்சங்கள் என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கொள்கைகள் என்ன, அவர் எப்பேற்பட்டவர் என்பதையும் கொஞ்சம் அறிந்து கொண்டு அந்த மாதிரி நம்ம, ஆமாம், ஒரு ரஜினி அந்த மாதிரி மழை அப்படி வாரிக்கிறது இல்லை. நடிப்பு நடிப்பு மீன்ஸ் what? நிறைய பேர் இன்றைக்கி வந்து நடிகர்களுக்கு அடிமையாகிவிட்டதை பார்க்க முடிகிறது, செலிப்ரிட்டிகளுக்கு வந்து அடிமையாகிவிட்டதை பார்க்க முடிகிறது. கல்வி அறிவு சுத்தமாக இல்லை. இப்போ அப்புறம் சொல்கிறாங்கல்ல, நடிப்புன்னா என்னங்க, பொய் தானே இல்லை? ஏ என்ன நடிக்கிற சொல்கிறாங்களா இல்லையா? ஏ இந்த படம்லாம் வேணாம்ப்பா, அந்த படம்லாம் ஓட்டாத சொல்கிறாங்களே. ஸோ இந்த சினிமா என்பது உலகை கெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். சினிமா ரொம்ப நாடுகளில் இல்லை. சினிமா வந்து நிறைய சீனா எடுத்துங்க, சீனாலெல்லாம் நான் ஒரு நாலே நாலு நெட்வொர்க் தான் இருக்குது. அவ்வளோ பெரிய இன்றைக்கி நம்ம எண்பத்தஞ்சு சதவீதம் இறக்குமதி. சீனா இல்லைன்னா நிறைய நாடுகள் இல்லை. இறக்குமதி என்ற பெயரில் அவர்களிடமிருந்து தான் நம்ம நிறைய வாங்கி துண்டுறோம். ஏற்றுமதி என்பதெல்லாம் இங்கே ஒன்றும் சும்மா கிடையாது. நம்ம நாட்டை வந்து எந்த ஒரு வரிசையிலையும் வந்து சேர்க்க முடியாது. இந்தியாவை தான் சொல்கிறேன். So my dear beautiful childrens, நீங்கள் அப்பா அம்மா பாவம்ல. இப்போ தாத்தா எடுத்துக்கோ, ஆ நம்ம தாத்தா மாதிரி வயசானவங்க எல்லாருமே, அப்பா அம்மா பாட்டிங்க, ஆ வயசானவங்க எல்லாருமே வந்து பிள்ளைங்க ஐயோ இப்படி தண்ணியை போடுதே, இப்படி கஞ்சாவை போடுதே, ஆ இப்படி சின்ன சின்ன பொண்ணு பாப்பாங்களெல்லாம் வந்து பாலியல் தொல்லை கொடுக்குதே, ஐயோ இதுக்காக நம்ம மாடு மேய்ச்சோம், ஆடு மேய்ச்சோம், குப்பை அள்ளி இதுங்களை நம்ம படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வருத்தங்களோடு துன்பங்களோடு சில தாத்தா பாட்டிங்கெல்லாம் சன்னியாசியாகவே போயிடுறாங்க, காண முடிகிறது என்று. ஸோ இளைஞர்கள், வாலிப பெண்கள், உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த உலகம் ஆச்சுப்பா.
நல்லா யோசிச்சு பாருங்கப்பா. இந்த உலகத்தை யாருப்பா இந்த கிழவனுக்கு அப்புறம் சுமக்க போகிறீங்க? இருக்கிற கிழவன்லாம் செத்து போக போகிறோம். ரொம்ப நிறைய கிழவர்கள், நல்ல கிழவர்கள், தொண்ணூற்றி ஒம்பது சதவீத கிழ கிழ பசங்க திருட்டு பசங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீத கிழ பசங்க கெழுவிங்க, பயங்கரமான திருட்டு பசங்க. இன்றைக்கி நீங்கள் ரோட்டில் அனாதையாக சாவுறீங்க, ரோட்டில் பிச்சை எடுக்கிறீங்க, அதுக்கு காரணம் அவங்க தான். ஆமாம்ல ஏப்பா, காலங்காலமாக சொல்கிறாங்கல்லப்பா, பெற்றவங்க பண்ண பாவம் பிள்ளைங்களை போய் சேரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இது எல்லாருக்கும் தெரியும். நீ சின்ன பாப்பாவாக இருப்போம், உனக்கே இந்த விஷயம் தெரியும். பெற்றவர்கள் பெய்த பெற்றவர்கள் செய்த பாவம் பிள்ளைகளை போய் சேரும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவன் வந்து அவங்களுக்கு வந்து பாவம் செய்ய தோணுகிறது? ஆ, நல்லா யோசிச்சு பாருங்கள் சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ் நீங்கள் நல்லா படிக்கணும். அகத்தியர் மாதிரி வேஷம் போட்டால் மட்டும் பத்தாது. அப்படியே நீங்கள் அந் அவர் யாரையும் யாரையும் ஃபாலோ பண்ண வேணாம். நான் தான் சொல்வேன், நீ உன்னை ஃபாலோ பண்ணுன்னு தான் தாத்தா எப்பவுமே சொல்லுவேன். உன்னை நீ அறிந்து கொள். உன் ப்ளஸ் என்ன, உன் மைனஸ் என்ன, உங்கள்கிட்ட எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ ஆயிரம் கலை அறுபத்தி நாலுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு விழமும் ஒவ்வொருத்தருக்கிட்ட கூட அந்த அறுபத்தி நாலு கலைகள் கூட இருக்கலாம். ஒரு நடிகன் ஒரு தெருவில், ஒரு தெருவுன்னு எடுத்துக்கப்பா, அந்த தெருவில் நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க, நிறைய பாடகர்கள் இருக்கிறாங்க, நிறைய இசையமைப்பாளர்கள் இருக்கிறாங்க, நிறைய டைரக்டர்கள் இருக்கிறாங்க, நடிகைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பத்து பேர் மட்டும் கா அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நடிகன்னு இருக்கிறான். நீ போய் அவனுக்கு தேங்காய் உரிக்கிற, கற்பூரம் கொளுத்துற, ஆ தேட்டரில் இருக்கிற சேரெல்லாம் ஒடிச்சிடுற. பத்த வரைக்கும் நீ சினிமா பார்க்க போகலன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ கடலை போகிறதுக்கு ஏதோ ஒரு ஃபிகரை வலிச்சுன்னு போகிற. ஆமாம், அவ்வளோதான், ஒரு ஃபிகரை வலிச்சுன்னு போகிற. மற்றபடி நீ வேறு சினிமா தேட்டருக்கு எதுக்கு போகிற? சினிமா படம் பார்க்க போறியா? அப்படியே அந்த முழு சினிமா படத்தையும் பார்த்து நீ என்னத்தை புரிஞ்சுக்கிட்ட? ஏதாவது அயோக்கியத்தனம் பண்ணுவ, கெட்டது பண்ணுவ. எடுத்த உடனே அவன் வந்து ஒயின் ஷாப்பை காட்டுவான், எடுத்த உடனே கற்பழிப்பு சீனை காட்டுவான். சினிமா என்பது அது ஒரு ஒரு சில்லறத்தனமான ஒரு விஷயம். சீரியல் என்பது அது ஒரு சில்லறத்தனமான ஒரு விஷயம். அதிலெல்லாம் நீ சிந்தனை பெறவே முடியாது, அறிவு பெறவே முடியாது. உன் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்கு சினிமாவோ சீரியலோ ஒரு காலத்துலேயும் உதவாது. நல்ல புஸ்தகங்கள் தான். புஸ்தகங்கள் நான்லாம் தாத்தா கண்ட புஸ்தகத்தையும் படிப்பேன். கண்ட புஸ்தகத்தையும் ரோட்டில் போகும்போது ஏதாவது பேப்பர் கிடக்கும், அதையும் எடுத்து படிப்பேன். என்கிட்ட ஏகப்பட்ட புஸ்தகங்கள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது புஸ்தகம் வேணும்னா கேளுங்க, தாத்தா கொடுப்பேன். தாத்தா ஏதோ வயசாகி போச்சு, இனிமேல் நான் இப்போ நான் நான் செத்து போனதுக்கு அப்புறம் என் புஸ்தகங்கள்லாம் என்ன ஆகும்? ஸோ அதனால் நிறைய புஸ்தகங்கள் படிங்க. ஒரு புஸ்தகம் படிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த புஸ்தகத்தை எழுதினார்ல அந்த எழுத்தாளர், அந்த ஆசிரியர், அவரை முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். ஓ, இந்த ஆசிரியர் இப்படி தானோ, தன்னுடைய கதையை தான் எழுதியிருக்கிறாரோ. ஸோ இப்படி ஒரு நூறு புஸ்தகத்தை படித்தா நூறு பேர், ஆமாம், நூறு பேருடைய சரித்திரம் உனக்கு தெரிந்துவிடும். ஸோ நல்ல புஸ்தகங்களை படிங்க, நிறைய நல்லா நிறைய படிங்க. படிப்பு இல்லாததுனால தான் நம்ம நாடு இன்றைக்கி குப்பை தொட்டியாக இருக்குது. நம்ம நாடெல்லாம் திருத்தலாம் முடியாது. தாத்தா ஒன்றா காலங்காலமாக கத்தினே இருக்கிற, ஏன் கத்தின்னு இருக்கிற? சரி, எப்பயாவது ஒரு கஷ்டத்தை நிறுத்திடக்கூடாது.
அப்புறம் மறந்துடுவான். ஏற்கனவே எல்லாம் அப்பா மறந்துட்டான், அம்மா மறந்துட்டான், தம்பியை மறந்துட்டான். அந்த இப்போ வேறு அப்படி மறந்தவர்கள் அமெரிக்காவில் இருந்தவர்களாம் அந்த டொனால்டு ஜான் ட்ரம்ப் அனுப்பி வச்சுன்னு இருக்கிறார். போங்கடா, எத்தனை வருஷமாடா உங்கள் அப்பா அம்மாவை அப்படியே அனாதையாக விட்டுட்டு பணம் பணம்னு இங்கே அமெரிக்காவிலேயே உக்காந்துருப்பீங்க. ஓடுங்க, அவன் அவன் உங்கள் ஊருக்கு போங்க, போ உன் அப்பா அம்மாவை பாரு. கோடி கோடியாக பணத்தை சம்பாரித்து ஒரு பங்களா வாங்கி அந்த பங்களாவில் ஒரே ஒரு வாட்ச்மேனு, அப்புறம் அந்த கிழவி. ஆ இப்படி ஆ அந்த கிழவியை கொன்னுட்டு அந்த சொத்தை ஆட்ட போடுறவன் இங்கே தெருவுக்கு தெரு பத்து பேர் இருக்கான். ஆ தாசில்தாரில் இருந்து போலீஸ் ஆஃபீஸ்லேருந்து வக்கீல்லேருந்து ஜட்ஜு வரைக்கும் அயோக்கிய பசங்களுக்கு ஆதரவு காட்டுபவர்களாக இருக்கிறார்களே தவிர ஒரு அப்பாவிக்கு, ஒரு ஏழைக்கு, ஒரு பசித்தவனுக்கு சோறு போடுறவன் ஒருவனும் இல்லை. யோசிச்சு பாருங்கப்பா. ஒரு உன்னை போன்ற தன்னை போல் பிறரை நேசி என்கிறார் ஜீசஸ். என்னைக்கு அது ஒரு நாள் மனதார நீ யாரையாவது அடக்கி ஒரு நாய்க்கு பிஸ்கட்டு கூட ஏன் வாங்கி போட மாட்டேன் நீ? ஆ பெரிய தத்துவம் பேசுகிற, அதை பேசுகிற, இதை பேசுகிற, அப்படி இல்லை. My dear பேர்டுபுல் சில்ட்ரன்ஸ், நீங்கள்லாம் வந்து இந்த உலகத்தை தாங்க வ வருங்கால தூண்கள். எதுக்கும் உதவாத ஏக்கர் கணக்கில் அஞ்சு ஏக்கரில் பத்து ஏக்கரில் கோயிலை கட்டி போட்டு வச்சுருக்கான். ஆ பத்து ஏக்கரில் இருபது ஏக்கர் கோயிலை கட்டி போட்டு வச்சுருக்கான். ஆயிரங்கால் தூணுன்றான், ரெண்டாயிரங்கால் தூணுன்றான். நாலே நாலு தூண்கள் தான் இந்த உலகத்துக்கு. வெறும் நாலே நாலு தூண்கள் தான். மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு தூண்கள் தான். இந்த நாலு தூண்கள் மேலே தான் நீ வந்து உட்கார முடியும், நிற்க முடியும், பயணம் செய்ய முடியும். ஏன் இதை மறந்து விட்டு தேவையில்லாமல் why are you peoples running behind the money? No, I'm asking you peoples. பணம் உனக்கு என்னையா பண்ணிடும்? பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம், என்னிடத்தில் இல்லாததா? இப்படி உன்னிடத்தில் இல்லாததான் என்ற அறுபத்தி நாலு கலைகளுக்கு சொந்தக்காரையா நீ? அறுபத்தி நாலு கலைகளுக்கு சொந்தக்காரன் நீ. ஒரு கலையில் கூட நீ வந்து சிறந்து விளங்காமல் சாராயம், தண்ணி, பொண்ணு, என்ன கேவலமான ஒரு வாழ்வு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். யோசிச்சுப்பார், யோசிச்சுப்பார். இந்த பூமி வந்து உனக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி உனக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. மனித பிறவி தானே இங்கே அற்புதமான ஒரு பிறவி. மிருகங்களை காட்டிலும் மனிதன் வந்து சிரிக்க தெரிந்த மிருகம். தயவு செஞ்சு மாறுங்கப்பா. இந்த ஓட்டுக்கு இந்த ஓட்டு இந்த நல்ல தலைவனை நீ தேர்ந்தெடுக்காததுனால உன் பிள்ளைகள் ரோடில் பிச்சை எடுக்கிறது. இது அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பத்து பேர் தான் இருந்தான் பிச்சைக்காரன். இன்றைக்கி கோடி பேர் இருக்கான். நூற்றி நாற்பது கோடி பேருன்றான் இந்தியாவில். ஆ இதில் நூற்றி முப்பது கோடி பேர் பிச்சைக்காரன். நூற்றி முப்பது. ஆமாம், இந்த சிங்கப்பூர். ஆமாம், சிங்கப்பூரில் அதில் அதில் வந்து மூணே மூணு பேர் தான் மிகப்பெரிய பணக்காரர்களாமா. மூணே மூணு பேர் தான். இத்தனைக்கும் அங்கே ரோட்டில் எச்சி துப்புனா பிடிச்சிடுவான், அப்படி இப்படி இப்படி என்னென்னமோ சொல்லுவோம். பணக்கார நாடுகள்னுவோம், வல்லரசு நாடுகளில் அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லுவோம். பட் அங்கேயும் தொழிலாளர்களுக்கு வந்து ஆமாம், நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம் கிடையாது. எவன் வேணா எவன் மாட்டினாலும் நீ அவனுக்கு என்ன சம்பளம் வேணால் கொடுத்துக்கோ. என்ன what government man all this is. இப்படி உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. மெக்சிகோ மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு நாட்டை பார்க்க முடியுமா? ஆ, இவ்வளோ பயங்கரமான ஒரு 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 மாஃபியா மெக்சிகோ. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், my dear beautiful childrens, நீ நல்லா படித்து நல்ல ஒரு தொழிலை தொடங்கி நிறைய உற்பத்திகளை பண்ணி ஏற்றுமதி பண்ணி தான் நீ உன் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். ஒத்துழையாமை முக்கியம். நீ எவங்கிட்டையும் போய் கையை கட்டி வேலை பார்க்காத, எல்லாம் அவாய்ட் பண்ணு. சொந்தமாக ஒரு தொழில் பண்ணுப்பா. அடைச்சி உன் வீடு தவ்வளோண்டு வீடு, அங்கே ரெண்டு தென்னை மரம், ரெண்டு வாழை மரம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் தக்காளியை பயிர் செஞ்சினா நீ எவங்கிட்டையும் போய் நிற்க வேண்டியதில்லை, நீ வரி கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு மயிரும் கொடுக்க வேண்டியதில்லை. நீ ஏன் சன்னம் இளநியை சாப்பிட்டுக்கலாம். ஆ, நீ ஏன் இளநியை சாப்பிட்டுக்கலாம்? அதுக்கு உரம் வேணுமா? நீ ஏன் கக்கூஸ் இல்லைனாலும் போய் பேழு, அதுவே உரமாயிடும். நாலு வாழைப்பழத்தை பறித்து சாப்பிடுது. அந்த காலத்தில் குரங்கு நான் வேட்டையெல்லாம் ஆதிவாசிகள்லாம் கரு கற்காலத்து மனிதன் என்ன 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 ஆமாம், எந்த ஃப்ளைட்டில் போனான்? ஆ, இந்தியன் ஏர்லைன்ஸ்லையா போனான்? எதையோ பூனையை கீனையை நாயை கீயை வேட்டையாடி பழங்களை சாப்பிட்டு தான் வாழ்ந்தான். தயவு செஞ்சு சில்ட்ரன்ஸ், இந்த உலகம் உங்களுது. இந்த திருட்டு பசங்க, அரசியல்வாதிங்க, அல்ல கைங்க ஆட்டையை போட்டு உன்னை நாசம் பண்ணிட்டான். உன் அப்பா அம்மாவை ரோட்டில் விட்டுட்டான், உன்னை ரோட்டில் விட்டுட்டான், இதுக்கு அப்புறமும் ரோட்டில் தான் விட போகிறான். தயவு செஞ்சு அவனுக்குமே ஓட்டு போடாத, எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத. ஒத்துழையாமை, ஒத்துழையாமை, ஒத்து எவன் கூடயும் ஒத்து போவாத. நீ நீயா இரு, நீ நீயா யோசி. நீ உனக்குள்ளார ஒருத்தவன் இருக்கான், மனசாட்சின்னு ஒருத்தவன், அவன் சொல்படி கேள். ஏழை மக்களை ஒரு நாளும் அவங்கள வந்து துன்பப்படுத்த விடாத, ஓகேவா? ஆ, அப்புறம் இஷ்டம். இது உன்னுடைய ஒரு வாட் உலகம். இந்த உலகத்தை தாங்கி நடத்த வேண்டியது, அதில் அது பத்திரமா நாசமாக போயிடாமல் காவுந்து பண்ண வேண்டியது யாருடைய வேலை சில்ட்ரன்ஸ்? உங்கள் வேலை. அகத்தியர் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நடைப்பயணம் போனால் மட்டும் பத்தாது. அகத்தியர் எப்படி அகத்தியர் எப்படி ஒரு ஜோசியக்காரராக இருந்தார், ஒரு சித்தராக இருந்தார், ஒரு வைத்தியராக இருந்தார். அதே மாதிரி அந்த வூடுயிசம் சொன்னால, வூ வூடுயிசம், மெஸ்மரிசம், ஹிப்னடிசம், இந்த மாதிரி எல்லாம் சகலகலா வல்லவன் சொன்னால் நம்ம வந்து அகத்தியரை சொல்லலாம். ஸோ அவரை மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சினிமா நடிகை மாதிரி, இந்த செலிப்ரிட்டி மாதிரி திருட்டுத்தனம், செலிப்ரிட்டி மாதிரி செருப்புக்கு போய் விளம்பரத்துக்கு போவான். ஆ, ஆயிரம் கோடி ரூபா, ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சிங்கன்னு ஆ நூற்றி இருபது ரூபா செருப்புக்கு போய் விளம்பரம் கொடுக்குறான். அப்போ இந்த உலகத்தில் எவ்வளோ மிகப்பெரிய ஒரு பிச்சைக்கார பையன்.
ஆ சொல்லு. ஒரு நடிகை நேற்று கூட பார்த்தேன், செம ஒரு ஒரு நடிகன் போய் ஒரு ஒரு அல் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் இருக்கும் பனியனோ சட்டையோ ஏதோ ஒரு கருமம், அதுக்கு போய் விளம்பரத்தில் போய் நடிக்கிறான். பிச்சை எடுக்கிறானா என்ன? எடுப்பான். பிச்சைக்கார பசங்க தான் அந்த நடிகன், இந்த நடிகை, இந்த செலிபிரிட்டி சார் பிச்சைக்கார பசங்க. இல்லைன்னா போய் சோப்பு ஷீப்புக்கு அப்புறம் ஜட்டிக்கு பிராவுக்கு போய் விளம்பரம் கொடுப்பாளுங்களா? கேவலமானவர்கள். அவர்களை பற்றி பேச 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 இப்போ மென்டல் தான் ஆகிடுமே தவிர, ஸோ அவர்களை ஃபாலோ பண்ணாதீங்க. அந்த நடிகை நடிகை அவங்களாம் அவங்களுக்கு இந்த பால் ஊற்றுறது, தேங்காய் அடிக்கிறது, கற்பூரம் காட்டுறது, இதெல்லாம் தப்பு. இது மாதிரி நீ பண்ணினா கண்டிப்பாக இயற்கை உன்னை கொண்டுடும். சட்டங்கட்டெல்லாம் போலீஸ் பிடிக்க வேண்டாம், வக்கீல் தேவையில்லை, நீதிபதி தேவையில்லை, இயற்கை மட்டும் போதும். இயற்கை இயற்கை தான் எல்லாமே இங்கே. அதை நினச்சதுன்னா உன்னை தூக்கிடும். ஸோ அதனால் இந்த செலிப்ரிட்டிஸ், இந்த சினிமா, இந்த சீரியல் இதெல்லாம் தூரம் தூக்கி போடு. நிறைய புஸ்தகங்களை படி. ஆமாம், ஒருத்தவங்க கூட நீ ஒரு அஞ்சு வருஷம் கூட, தாத்தா கூட அஞ்சு வருஷம் கூட நீ இருந்தால் மட்டும்தான் தாத்தா கூட ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸ் நீ வந்து பார்த்து கீத்து தெரிஞ்சுக்கிட்டா தான் தாத்தாவை பற்றி ஏதோ கொஞ்சமாவது தெரிஞ்சிக்க முடியும். புரியுதா? காத்திருத்தல் முக்கியம். காத்திரு. ஆமாம், பசித்தவன் இருக்கானே, ஒரு பசி பயங்கர, நேற்று முந்தா நேற்று ரெண்டு மூணு நாளாக சாப்பிடல, பயங்கர பசி. அப்படிப்பட்டவனுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு கீழே ரோடு மேலே ஒரே ஒரு அழுவி போன அழுவி போன ஒரு தக்காளி, இல்லை ஒரு திராட்சை பழம், இல்லாட்டி ஏதோ ஒரு வேர்க்கடலை, ஏதோ ஒன்று, அதை எடுத்து அவன் சாப்பிட்றான் பார்த்தியா, அதுதான் முழு உணவு, கம்ப்ளீட்டடு ஃபுட்டு. புரியுதா? நான் ஓசியில் கொடுக்குறான், இதை கொடுக்குறான், அதை கொடுக்குறான், இதை கொடுக்குறான், கண்ட மயிரையும் தின்னுனா நோய் தான் வரும். ஜங்க் ஃபுட்டு நீ உருப்பிட மாட்ட. காத்துரு. ஆமாம், காதல் ஒரு நல்ல காதலா காத்திருக்கணும். காத்துரு. பார்த்தவனே காதல், பார்த்தவனே ம ம ம ம அப்புறம் புள்ள, அப்புறம் குப்பை தொட்டி, இதெல்லாம் வாழ்க்கை இல்லை. பார்த்து செயல்படுங்கள் my dear beautiful childrens. தாத்தா வந்து நான் உங்கள் மேலே கோவப்படுறேன்னா நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் கோவப்படுறேன். ஆ ரொம்ப பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு யாருமே இல்லைங்க, சொல்கிறதுக்கு யாராவது இருந்திருந்தால் நாங்கள் கேட்டிருப்போம், நாங்கள் ஒழுங்காக வாழ்ந்திருப்போம், நாங்கள் எந்த தப்பான செயல்களையும் செய்திருக்க மாட்டோம்னு சும்மா ஜால்ரா போடுறது, ஜிங்கி சக்கு போடுறதெல்லாம் யாரை கட்டுரு, இதெல்லாம் நல்லது இல்லை. வாழ்க்கைக்கு, வாழ்வாதாரத்துக்கு மானுடவியல் மானுடவியல் வாழ்வியல் என்ன? உன்னை நீ அறிந்து கொள்வது தான் உண்மையான மானுடவியல். உன்னை, உன் ப்ளஸ்ஸை, உன்கிட்ட இருக்கிற ஆயர்கலை அறுபத்தி நாலை நீ தெரிந்து கொள்வது தான் உண்மையான வாழ்வியல், வாழ்வாதாரம், மானுடவியல். அகத்தியர் போல வேடம் அணிந்தால் மட்டும் பத்தாது, அகத்தியரை போல வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஃபாலோ பண்ணாத, நீ ஒன்றை ஃபாலோ பண்ணு. அகத்தியர் அது அந்த காலம் தாத்தாவே சொல்லுவேன், புராண கதைகள், அந்த கதைகள், இந்த கதைகள் எல்லாம் பொய் கதைகள், ஜோட ஜோடிக்கப்பட்டதுன்னு சொல்லுவேன். அதெல்லாம் தேவையில்லை. உன் புஸ்தகம் உன் கண் எதிர்க்கவே இருக்குது. உன் புஸ்தகம் என்பது உன் கண் எதிர் கண் எதிர்க்கவே இருக்குது. உன் புஸ்தகம் என்பது எது? நீ தான் புஸ்தகம்.
யாராதி புக், நீ ஒரு புத்தகமாப்பா. உன் புத்தகத்தை முதல் படி, ஒவ்வொரு பக்கமாக படி. உன்னை பிறந்த நாள் முதல் கொண்டு இன்று வரை அப்படியே முதல் நாள் எப்படி இருந்தது, இரண்டாவது நாள் எப்படி இருந்தது, ஒரு ஒரு மூணு வயசு வரைக்கும் உன்னால் கணிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஈஸியாக கணிக்க முடியும். இப்போ தாத்தாவுக்குலாம் மூணு வயசுலேருந்தே வந்து சில விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. சில விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்படி உன்னை நீ ரீவைண்ட் பண்ணிப்பார். கண்ட சினிமா பற்றியும் கண்ட மயராணியும் பற்றினா நீ ரீவைண்ட் பண்ணாத, உன்னை ரீவைண்ட் பண்ணு, உன்னை வைண்டு பண்ணு. வைண்டு இப்போ ஒரு மோட்ரு கெடுப்பச்சு, இப்போ என்ன பண்ணுவாங்க? வைண்டிங் பண்ணுவாங்க. வைண்டிங் மீன்ஸ் what? கம்பி, அந்த செம்பு கம்பி காட்டுறது, மறுபடியும் அந்த அந்த மோட்டார் பவர் கிடைக்கும், சக்தி கிடைக்கும். ஸோ உன்னை ரீவைண்ட் பண்ணு, உன்னை ரீவைண்ட் பண்ணு. அதுக்காக அதிலேயே இருந்துடாத, அது அப்புறம் ரொம்ப வலிக்கும். பழைய கதைகளை பற்றி நீ ரொம்ப ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் ரொம்ப தலைவலி வந்துடும். நாளைக்கு பற்றியும் யோசிக்காத, பழைய க பழைய கதைகளை பற்றியும் பெரிய ஆழமாக போகாத. பட் இன்று கதை, நீ உயிரோடு இருக்கிற, உன் கண்ணாடிக்கு முன்னால் போய் பாரு, நீ இருப்ப. நீ தான் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை நன்றாக படித்து இந்த உலகை காப்பாற்று. நன்றி.